Hi friends, welcome to S R K home. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா Kerala special pineapple பச்சடி. இது வந்து கேரளாலலாம் கல்யாண வீட்டில் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த பைனாப்பிள் பச்சடியை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி கேரளா ஸ்டைல் பைனாப்பிள் பச்சடி செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் நல்லா பழுத்த பைனாப்பிளாக எடுத்துக்கோங்க. இது தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைனாப்பிளை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த பைனாப்பிளில் வந்து இந்த சென்டராக ஹார்டாக இருக்கும், அந்த பீஸ் வேண்டாம். நல்லா பழுத்த பழமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் பச்சடிக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் பைனாப்பிள் பச்சடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிளை போட்டுடலாம். இது வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு பைனாப்பிள் இருக்குது. இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்திடாதீங்க, கம்மியாகவே சேர்த்திக்கோங்க. பைனாப்பிள் வந்து பழமாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வெந்துடும். காயாக இருந்துச்சுனாக்கா குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சால்ட்டு. இதை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பைனாப்பிள் வந்து நல்லா வேகிற அளவுக்கு இதை குக் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு. பைனாப்பிள் வேகிறதுக்குள்ளார இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தேங்காய் துருவல், அடுத்து இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பைனாப்பிள் வேகக்குள்ளார எடை இடையில இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பைனாப்பிள் நல்லா வெந்துருச்சு. இந்த தண்ணியும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்து இந்த மிக்சி ஜார்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு அது இது கூட சேர்த்திக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டோட இந்த பச்சை ஸ்மெல்லால போகிற அளவுக்கு நல்லா இதை கொதிக்க வச்சுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா ட்ரை ஆகி இந்த மாதிரி திக்காக ஆயிடணும். தண்ணி நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ஆனாலும் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கப் அளவுக்கு தயிர் வந்து இந்த மாதிரி பீட் பண்ணிட்டு அது இது கூட சேர்த்திருங்க. தயிர் வந்து இதுக்கு ரொம்ப புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்திக்குங்க.
தயிர் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் வந்து லைட்டான புளிப்பில் இருக்கணும், ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது, புளிப்பு இல்லாமையும் இருக்கக்கூடாது. லைட்டான புளிப்போடு இருந்தால் தான் இந்த டிஷ்ஷுக்கு நல்லாயிருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்திடலாம். இந்த மாதிரி ஒரு கெடாயை கேஸில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அடுத்து இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய். இந்த டிஷ்ஷை வந்து கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆயில் ஹீட் ஆனனும் அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வெடிச்சோன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு வரமிளகா. இந்த தாளிப்பை வந்து பச்சடியில் ஊற்றிடலாம். இந்த தாளிப்பை இதில் ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஓப்பன் பண்ணிடலாம். இது ஓப்பன் பண்ணி நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நம்மளோட Kerala special pineapple pachadi ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.